உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலே இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஆசியாவிலே மிக பெரிய விநாயகர் கோயமுத்தூரில் புளியகுளம் பகுதியில் இருக்கின்றார். முந்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். நூத்தி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லில் உருவானவர். உயரம் பத்தொன்பது புள்ளி பத்து அடி, நீளம் பதினோரு அடி, அகலம் பத்து அடி. ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி பதினேழாவது நாள். இன்றைய விசேஷம் கஜலட்சுமி விரதம். மதுரை சொக்கநாதர் நரிகளை பரியாக்கி திருவிளையாடல் செய்த காட்சி. தென்காசி விஸ்வநாதர் தெப்பம், மழை பெய்வதற்கான வாய்ப்பு. குங்குலிய கலய நாயனார் குரு பூஜை. தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி தசமி நள்ளிரவு இரண்டு எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் இரவு ஒன்பது நாலு வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நார்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற ஒரு அருமையான பதிவிலே, இது உலக புகழ் பெற்றது, பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது. குடும்ப பொறுப்பற்றவர் யார், அவர் திருந்துவதற்கான என்ன வழி, அவருக்கு உண்டான பொருத்தமான பரிகாரம், இதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை கொண்டே அவரது குடும்பம் எப்படி அமையும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இரண்டாம் இடம் சிறப்பான அமைய பெற்றவர்கள் வாழ்க்கையில் முழு பயனையும் அடையக்கூடியவர். நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள் இவர்களோடு வாழ்வார்கள். குடும்பஸ்தானத்தை பற்றி ஆராயும் போது லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், சூரியனுக்கு இரண்டாம் இடம், ராசிக்கு இரண்டாம் இடம் என்று மூன்று வகையான ஆய்வுகளை செய்தார் சரியான விளக்கத்தை நாம் பெற முடியும். மேற்சொன்ன மூன்று சரியான விளக்கத்தை நாம் பெறுவதற்கு ஒருவரது ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பலம் இழந்து இருந்தார் குடும்ப அமைப்பு அல்லது குடும்பம் என்று ஒன்று அவருக்கு ஏற்படாது. இது போன்ற அமைப்பை உடையவர்கள் நலிந்து வாழ்வார்கள், எல்லோருக்கும் நல்லவராய் வாழ்வார். இரண்டாம் இடத்தின் அதிபதி உச்சம் பெற்று பலம் இருந்தால், பலம் பெற்றிருந்தால் அல்லது இரண்டாம் இடத்தில் உச்சமான முதல் வகையில பல வகையான கிரகமோ அல்லது கிரகங்களோ பார்த்தால் அல்லது இருந்தால் அவரது குடும்ப பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாய் வாழ்வார். இரண்டாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்று பலமிழந்து காணப்பட்டாலோ, இரண்டாம் இடத்திலே நீச்சம் முதலியான வகையில பலமிழந்த கிரகங்கள் அல்லது கிரகங்கள் இருந்தால் அல்லது பார்த்தாலோ குடும்பஸ்தானம் கெட்டு போகும். இதன் காரணமாய் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே பின்பு கணவன் மனைவி பிரிந்து வாழ்வார். அவர்களுடைய குடும்பத்தில் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்கள் பிரிந்து வாழ்வது சிறப்பு. முடிந்தவரை இத்தகைய ஜாதக திருமணங்கள் தேர்வு செய்யும் பொழுதே அதை சரியானபடி தேர்ந்தெடுத்து விட்டார் பதிமூணு ஆண்டுகள் பிரிந்து வாழ்வார்கள். அதற்கு பிறகு சேர்ந்து வாழ்கின்ற அமைப்பு அவர்களுக்கு தசாபுத்தியை பொறுத்ததாகும். இரண்டாம் இடத்தின் அதிபதிகள் நீச்ச நீச்ச பங்க ராஜயோகத்தை அடைந்தால் நன்மை விளையும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் முழுமையான பலன் கிடைக்காது. இரண்டாம் அதிபர் நீச்ச பங்கம் அடைந்திருந்தாலும் முதலிலே குடும்பம் ஏற்படும். அதன் பிறகு அவர்களுக்கு எல்லா விதமும் சண்டை பிரச்சனைகளும் உண்டாகும். இந்த வகை அமைப்புடையவர்கள் இறுதியிலே குடும்பத்தின் பற்று இல்லாமல் பொறுப்பற்றவர்களாக மனம் போன போக்கிலே சுற்றி திரிவார். எனவே உங்கள் மகன் அல்லது மகளுக்கு வரன் தேர்வு செய்யும் பொழுது இது போன்ற அமைப்பு பாதிக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதை லக்னத்தை கொண்டும் சூரியனை கொண்டும் சந்திரனை கொண்டும் செய்கின்ற ஆராய்ச்சி உங்களுக்கு கை கொடுத்து சிறப்பாக வழிகாட்ட உதவும். இரண்டாம் இடத்தில் உள்ள கிரகங்கள், இரண்டாம் இடத்து அதிபதியான கிரகங்கள், இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற கிரகங்கள் ஆகியவற்றை கொண்டு குடும்ப வாழ்க்கை சிறந்து வாழ்வார்களா அல்லது சிரமத்துடன் வாழ்வார்களா என்று கண்டறியலாம். இதற்கு உரிய பொருத்தமான பரிகாரம் இது போன்ற அமைப்பு உடைய தம்பதிகள் எப்பொழுதும் சேர்ந்திருக்கவும். சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ செய்பவர் யார் என்றால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். எனவே மனம் முடித்த அனைவரும் திருச்செந்தூர் முருகனை வணங்கி வருவது சிறப்பா. அவர்கள் இணைபெரியாத தம்பதிகளாய் வாழ அருள் பாவிப்பார். பிரிந்த தம்பதியையும் ஒன்று சேர்ந்து வாழ வைப்பார். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர்கள் இருபத்தி ஏழு துவரம்பருப்பை எடுத்து வெள்ளை துணியிலே முடிந்து பூஜை அறையிலே வைத்து வணங்கி வந்தார் இணை பிரியாத தம்பதிகளாய் வாழலாம். நாளைய தினம் கனவு இல்லத்தை நனவாக்கும் பகவதி, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரத்தை பற்றி நாளைய தினம் விரிவாகும் விளக்கமாகும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் இருக்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற ஒரு பகுதி, பிறருக்கு வழிகாட்ட இதிலே உள்ள கிரக இணைவுகள் ரகசியங்கள் உங்களுக்கு பலமாக இருந்து உங்களுடைய ஜாதகமாய் இருந்தாலும் சரி அல்லது மற்றவர்களுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு பலம் வாய்ந்த அந்த ப்ரெடிக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற ஜாதக பலாபலன்களை கொடுக்கின்ற ஒரு முக்கியமான பகுதி இதுதான் என்றால் மிகையாக. நாம் ஏற்கனவே லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம், நான்காம் பாவத்தை பார்த்தோம். இப்பொழுது ஐந்தாவது பாவத்தின் கடைசி பகுதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே பாலரிஷ்டம், பாலாரிஷ்டம் குழந்தையிலேயே அந்த பிறந்த அந்த காலகட்டத்திலே குழந்தையாய் இருக்கும் அந்த பருவத்திலே எப்படி குழந்தை இருக்கிறது என்பதை இந்த கிரகங்களினுடைய இணைவை வைத்து நாம் தீர்மானிக்கலாம். அதை கற்பிக்கின்ற பகுதி தான் இந்த பகுதி. லக்னத்தில் ஏழாம் இடத்திலும் சந்திரனுடைய சுபர் கூடாத பாபம் பாபிகள் அவர்கள் சுபர்களை பார்க்க சிசு மரணமடை. சந்திரன் பாபர்களோடு கூடி லக்கணம் ஏழு எட்டு பன்னிரெண்டில் இதில் ஏதாவது ஒன்றில் நின்று கேந்திரத்தை தவிர மற்ற இடங்களில் குரு புதன் சுக்கிரன் நின்று சந்திரனை பார்க்காத போது சிசு மரணமாகும். சுபர்கள் கேந்திரத்தில் நிற்க சிசு தீர்காய். சந்திரன் ஆறு அல்லது எட்டில் இருக்க சந்திரனை சுபர்கள் பார்க்காமல் பாபர்கள் மட்டும் பார்த்தார் பிறந்த குழந்தை ஒரு மாதத்துக்குள் இறக்கும். சந்திரன் ஆறு எட்டு இருக்க பாபர்கள் பார்வை பெறாமல் சுபர் பார்வை சந்திரன் மீது பட பிறந்த குழந்தை எட்டு வருடம் கழித்து மரணமாகும். ஆறு எட்டிலே சந்திரன் நின்று சுபர் பார்வை பாபர் சேர்ந்து பார்வை சேர்க்க சிசு பிறந்த சிசு நான்கு வருடம் கழித்து மரணமாகும்.
பாபர்களுடைய வீடான mesham, viruchagam, makaram, kumbam, simmam இதிலே ஒன்று லக்கணத்துக்கு ஆறு எட்டு இடத்திலே சந்திரன், சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது சந்திரனை பார்க்க சிசு மரணமாகும். சுபர்களின் வீடு லக்கணத்திற்கு ஆறு எட்டு இடமாகிய அதிலே சந்திரன் நிற்க சிசு மரணமாகும். பாபர்களுடைய வீடு லக்கணத்திற்கு ஆறாவது இடம் எட்டாவது இடமாகி அதிலே சந்திரன் சுபர்கள் கூடியிருந்தால் சிசு மரணமாகும். ஆறு எட்டிலே சந்திரன் நின்று சுபர் அசுபர் பார்வை பெற்றிருந்தால் பல ரிஷ்டம் வராது, தீர்க்க ஆயுள் உங்களுக்கு உங்களுடைய சிசுவிற்கு உண்டு. நாளைய தினம் ஆறாவது பாவத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆறாவது பாவம் என்பது ரணம், ருணம், சத்துரு என்று சொல்லப்படுகின்ற இந்த பாவத்தை நாளைய தினத்திலிருந்து நாம் விரிவாகவும் விளக்கமும் ஆராய்ச்சி செய்ய இருக்கின்றோம். அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை தைரியமாகவும் தாராளமாகவும் செய்யலாம். நாளைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு பகுதி ஜாதகத்திலே ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பகுதியாகும். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியன் சுக்கிரன் ஆளும் நட்சத்திரத்திற்கு செல்வதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறதா. ஜோதிடத்திலே கிரகங்களின் ராஜாவான சூரியன் ஒவ்வொரு மாதமும் தனது ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியிலே சூரியன் பூரம் நட்சத்திரத்திற்கு நகர்கின்றார். சூரியனின் இந்த நட்சத்திர மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை, சில ராசிக்காரர்கள் துரதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கப் போகிறார். ஆகஸ்ட் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரியன் இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு பூரம் நட்சத்திரத்திலே பிரவேசமாகிறார். சூரியன் செப்டம்பர் பதிமூணு வரை இதே நிலையில் இருந்து பின்னர் அடுத்து நடத்த அடுத்த நட்சத்திரமாக இருக்கின்ற உத்திரத்திற்கு நகர்கின்றார். பூரம் நட்சத்திரம் காதல் மற்றும் செல்வத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் ஆளும் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திர மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நேர்மறையான பலன்களையும் திடீர் பண ஆதாயங்களையும் குடும்பத்தில் அமைதி மற்றும் நிலையான ஆரோக்கியத்தையும் வழங்கும். இந்த பதிவிலே எந்தெந்த ராசிக்காரர்கள் சூரியனின் நட்சத்திர மாற்றத்தால் அதிர்ஷ்டமடைய போகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே thulam ராசி. பூரம் நட்சத்திரத்திற்கு சூரியன் செல்வது thulam ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை திறமையாய் சமாளிக்க முடியும். தொழில் வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலே அமைதி நிலவும். உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து வகையான பொருள் இன்பங்களையும் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்திலே ஒரு புதிய சொத்தை வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது.
உங்களின் முடிக்கப்படாத அனைத்து பணிகளும் இப்பொழுது நிறைவடையும். வியாபாரிகள் அவரவர் வெவ்வேறு ஒப்பந்தங்களில் லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த யோகத்தால் நீங்கள் உடல்நல கூறுகளை சந்திக்க மாட்டீர்கள், கோளாறுகளையும் சந்திக்க மாட்டீர்கள். அவர்களின் முயற்சி அவர்களுக்கு எதிர்பாராத வெற்றியை தரும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர பெயர்ச்சி நம்ப முடியாத நற்பலனை தரப்போகிறது. இந்த பெயர்ச்சி இணைப்பு, சொத்து, வாகனங்கள் மற்றும் புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதற்கு மூலம் ஆடம்பர வாழ்க்கையை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அலுவலகத்தில் உங்களுடைய மரியாதையை அதிகரிக்கும். நிதி ரீதியாக இந்த காலம் மிகவும் நம்பிக்கைக்கு உரியதாக இருக்கும். மூதாதையர் சொத்துக்கள் கைக்கு வருவதுடன் மற்றும் கடன் பிரச்சனைகள் கணிசமாய் குறைய வாய்ப்பு உள்ளது. உங்கள் நிதி திட்டங்கள் வெற்றிகரமாய் இருக்கும். உங்களுக்கு பொருளாதார பாதுகாப்பை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். இந்த நேர்மறையான மாற்றங்கள் நீண்டகால லட்சியங்களை நிறைவேற்ற உங்களுக்கு உதவும். அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பூரம் நட்சத்திரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையிலே நல்லதொரு சிறந்த பலன்களை வழங்குகிறது. இந்த நட்சத்திர மாற்றத்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அவர்கள் பேச்சிலே மென்மை நிறைந்திருக்கும். தொழில் வாழ்க்கையிலே அவர்கள் எதிர்பார்க்காத புகழை பெறலாம். வேலை வாழ்க்கையிலே பொறுத்தவரை பதவி உயர்வுகள் மற்றும் அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அவர்கள் வெளிநாடுக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பும், தொழில் இலக்குகளை முழுமையாக அடைகின்ற ஒரு வாய்ப்பும், அதனால் பலவிதமான நன்மைகளை பெறுகின்ற இந்த காலகட்டத்திலே உங்கள் உடல் நலத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே அவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்கள், சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இதே பகுதியிலே வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் கேட்டு நற்பலன்களை பெறலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அதையும் நீங்கள் கேட்டு நற்பலனை எட்டலாம்.
நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற அந்த பகுதி ஆறாவது பகுதி, இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொதுபலன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனிபலன், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி, மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நான். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நான். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அவ்வாறு செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரு வித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி சிலருக்கு வந்து நீங்கும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எதை பேசினாலும் அது எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி சிலருக்கு வந்து நீங்கும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாளுடன் வேலைக்காரர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீரென்று எதையோ இழந்தது போல இருப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்ற முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் அனுசரித்து போவது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசு. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவிகளை செய்வீர். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதுக்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழ். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாய் சமாளிப்பு. தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்கி வியாபாரத்தில் பங்குதாரர் பிரச்சனை படிப்படியாய் தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் போராடி உயர்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாய் சமாளிப்பு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர் பிரச்சனை படிப்படியாய் தீரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் போராடி உயர்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர் மனநிலையை உணர்ந்து பக்-, பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சியை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழிலை தொடங்கி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.